பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
முன்னாள் அரசு வழக்குரைஞர் காலமானார், சட்டத்துறையில் பெரும் இழப்பு. முன்னாள் அரசு வழக்குரைஞர் கேபேட்டை ஆர்.மூர்த்தி அவர்கள் இயற்கை எய்தியுள்ளார் என்ற துயரச் செய்தி சட்டத்துறையிலும் சமூக வட்டாரத்திலும் ஆழ்ந்த சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நீண்ட காலமாக அரசு வழக்குரைஞராக பணியாற்றிய அவர், சட்டத்தின் மேன்மை, நேர்மை, நீதிக்கான உறுதி ஆகியவற்றால் சக வழக்கறிஞர்கள் மற்றும் பொதுமக்களின் மரியாதையை பெற்றவர். நீதிமன்றங்களில் அவர் மேற்கொண்ட வாதங்கள் பலருக்கும் வழிகாட்டியாக இருந்ததாக சட்ட வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அன்னாரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் எமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அவரின் ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் அமைதி பெற ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம்.